பேர் பாண்டிங்க விவசாயத்தை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது காலையில் இந்த மம்புட்டி எடுத்துட்டு வயக்காட்டுக்கு புறப்பட்டனா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்துட்டே இருப்பான் இதை பார்த்து அந்த ஊர் மக்கள்லாம் வந்து புறா போடுவாங்க வேப்படைவாங்க அந்த அளவுக்கு நான் வேலை செய்கிறேன் ஆனால் இப்போ யாரு கண்டுபாட்டுச்சோ என்னால் வேலை பார்க்க முடியல முன்னெல்லாம் வந்து வயக்காட்டை வேலை செய்துட்டு போனோன்னா அந்த அசதியில் படுத்து தூங்கிடுவான் இப்ப எல்லாம் வந்து அந்த கைகள் வழினால போய் என்னால் படுத்து தூங்க முடியல முட்டிவலி கால்வெளினால ஒன்றும் செய்ய முடியல தான் நான் டிவியில் பார்த்தேன் துறந்தர ஆயிலை பத்தியும் அக்கப்பஞ்ச செருப்பை பத்தியும் உடனே என் பையன்கிட்ட சொல்லி அந்த ஆயிலை வாங்கி தர சொன்னேன் சுதந்திர ஆயில முட்டியெல்லாம் தேய்ச்சி விட்டேன் கையெல்லாம் தேய்ச்சி விட்டேன் தேய்ச்ச இடத்துல அது புகை வந்துச்சு புகை வந்த இடத்துல அப்படியே மாயமாயம் வழியெல்லாம் போயிடுச்சு ஆயிலோட வந்த அக்கு பஞ்ச செப்பலையும் அவங்க சொன்னபடி போட்டு நடந்து பார்த்தோம்ப்பா அஞ்சு நிமிஷம் தாப்பா எங்கேயும் வலியை பறந்து போயிடுச்சுப்பா இந்த ஆயு தேய்ச்சது இல்லை வலி மட்டும் போனது இல்லாமல் அதோட சேர்ந்த செப்பல் நான் போட்டேங்க ஒரு புத்துணர்ச்சி வந்துச்சுங்க அவ்வளோ நல்லா இருந்தது இப்போல்லாம் நல்லா வேலை செய்ய முடியுது விவசாயம் செய்ய முடியுது மம்பட்டியை எடுத்து வேலை செய்ய முடியுது இப்போ நான் புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறேன் நல்லாவும் தூங்கிட்டு இருக்கிறேன் இதற்கெல்லாம் காரணம் துறந்தர ஆயிலும் அதோட சேர்ந்து வந்து முழங்கால் வழி முதுகு வலி தோல்பட்டை வழி ஆகியவை அதிகரித்துக் கொண்டே வருகின்றன மற்றும் இந்தியாவில் மட்டும் சுமார் இருபது சதவீத மக்கள் அதாவது சுமார் இருபத்தெட்டு கோடி மக்கள் எலும்பு தசைகள் அல்லது தசைநார் வழிகளில் அவதிப்படுகின்றனர் இவர்களில் அதிகபட்ச நோயாளிகள் மூட்டு அதாவது நீ பேனால் பாதிக்கப்பட்டுள்ளனர் இந்த மூட்டு வழி தீர்வு துரந்தர ஜாயின் பெயிண்ட் ஆயில் மற்றும் செப்பல் உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் இப்போது ஆக்கு பஞ்சர் செப்பலுடன் டூ பிளஸ் ஒன் ஆஃபரில் கிடைக்கும் துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில பத்தி நான் சொல்றதை விட ஒரு எக்ஸ்பர்ட் ஒரு பெஸ்ட் ஆர்த்தோ அவர் என்ன சொல்றாருன்னு நீங்களே கேளுங்க எங்களோட ஸ்டடியில தெரிய வந்தது இருபதுல இருந்து எண்பது வயது வரும் இந்த துரந்தோ ஜாயின் பெயின் ஆயில ஒரு முறை நல்ல தடவி மசாஜ் செஞ்சா போதும் அதுக்கப்புறமா எந்த ஒரு வழியும் இருக்காது மூட்டு வழியோட கூடவே கைகால் வலி இடுப்பு வழி கழுத்து வலின்னு எல்லா வகையான வழிகள் இருந்தும் நிவாரணம் கிடைக்கும் நான் பார்த்த பல பேசண்ட்டு தன்னோட முழு வாழ்க்கையை இந்த வீல் சேர்ல கழிஞ்சிரும் அதனால அந்த வழியை இப்படி பொறுத்துக்கிட வேண்டியதான்ட்டு தன்னம்பிக்கையில் இருந்தாங்க அப்படிப்பட்ட பல பேர் வாழ்க்கையை மாத்திருக்குது இந்த துரந்தோர் ஜாயின் பெயின் ஆயில் இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயிலை ஆர்டர் செய்தால் ஒரே பேக்கில் டூ பிளஸ் ஒன் ஆஃபரில் மூன்று பாட்டிலும் இதோடு அக்கு பஞ்சர் செப்பல் உங்களை வந்து சேரும் ஜாயின்ட்னா பரவாயில்ல எல்லாரும் நீஸ் முட்டி நினைப்பாங்க இல்ல மூட்டுங்கிறது இதுவும் வரல இருக்கிற ஒவ்வொரு ஜாயிண்டும் எங்கெல்லாம் ரெண்டு போன் ரெண்டு எலும்பு ஜாயிண்ட் ஆகுதோ அதுக்கு ஜாயிண்ட்னு பேரு இப்போது மெக்கானிக்கலி சைக்கிள் பாருங்கள் மோட்டர் சைக்கிள் பாருங்கள் அப்பப்போ சர்வீஸ் பண்ணுறோம் சர்வீஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறோம் எல்லா இடத்துலையும் அதில் இருக்கிற ஜாயின்ட் எல்லாத்துக்கும் கிரீஸ் அடிக்கிறோம் ஏன் ஏன்னாக்கா ரெண்டு சர்ஃபஸ் ரெண்டு ஹார்டு சப்ஸ்டன்ஸு ஒன்றோட ஒன்று உராயுதுன்னு வைங்க தேய்மானம் வரும் அந்த தேய்மானத்தை தடுக்கிறதுக்காக உள்ளே க்ரீஸ் போடுறோம் ஸ்மூத் ஃப்ளோ பேரிங் இருந்தால் பேரிங்கில் கிரீஸ் போடுறோம் ஏன் தேய்மானம் வரக்கூடாது அதே போல் இரண்டு எலும்புகளும் ஒன்னோட ஒன்று மூவ் பண்ணும்போது தேய்மானம் வரும் அந்த தான் வலிக்கு காரணம் அது வராமல் இருக்கிறதுக்கு கிரீஸ் போடுறதுக்கு பதிலாக நம்ம துரந்த ராயில் அப்ளை பண்ணால் அது தேவையான அணுக்களை சேகரித்து அது கொண்டு போய் அங்கே உட்கார வச்சிருது உட்கார வச்ச உடனே ஸ்மூத்தாயிடுது இதுதான் இந்த துரந்தருடைய சீக்ரெட் துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் பெஸ்ட் சயின்டிஸ்ட்களால் பல நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு வேப்பர் டெக்னிக் நானோ டெக்னாலஜியால் ஒரு புதிய ஹெர்பல் ஃபார்முலா மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இப்போது இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயிலை ஆர்டர் செய்தால் ஒரே பேக்கில் துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் மற்றும் அக்குப்பஞ்ச செப்பல் உங்களை வந்து சேரும் இதனை ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் உள்ள வேப்பர் டெக்னாலஜி நம்ம மூட்டுகளுக்கு இடையே சென்று அங்கு உள்ள வழியை உடனடியாக கம்மி பண்ணுது இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயிலை அப்ளை பண்ணும்போது நம்ம மூட்டுகளுக்கு இடையே உள்ள வலி எல்லாம் சரியாகிறது மட்டும் இல்லாமல் எலும்பு சம்பந்தமான எல்லா வலியுமே வந்து சரியாகுது இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் கூட வர்ற அக்கு பிரசர் செப்பில் தினமும் நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் யூஸ் பண்ணதுனால உங்கள் உடம்புல உள்ள எல்லா வலியும் சரியாகுது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல உள்ள எல்லாம் தூண்டப்பட்டு பிளட் சர்க்குலேஷன் சீராக நடக்குது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பு தினமும் புத்துணர்ச்சியாக இருக்க ரொம்பவும் யூஸ் ஆகிருக்கும் என் பேர் பிரியாங்க நான் காலையில் நேரத்தோட எஞ்சிடுவேன் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கிளம்பணும் ஹஸ்பண்ட் வேலைக்கு போகணும் அதனால் காலையில் ஏஞ்சி டிஃபன் கட்டவும் மதியானம் லஞ்ச் கட்டவும் இதுவே எனக்கு நேரம் கரெக்டாக இருக்கும் காலையில ஏஞ்சி கிச்சனுக்கு வந்தால் பதினஞ்சு நிமிஷம் கூட என்னால் நிற்க முடியாதுங்க என்னோடய கால் வலி தாங்க முடியாது அது இல்லாமல் நேரத்தோடு செய்ய முடியலன்ற கவலை வேறு எனக்கு அதிகமாக இருக்கும் எங்கள் ஹஸ்பண்டும் திட்டிக்கிட்டே இருப்பார் நேரத்தோட நான் வேலைக்கும் போக முடியல ஏன் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்பவே டார்ச்சராக இருக்கும் பின்னாடி சாஞ்சால் முதுகு வலி தாங்காது காலை கீழே வச்சா எரிச்சல் அதிகமாக இருக்கும் கை குடைச்சலாக இருக்கும் நானும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பார்த்துட்டேங்க எங்கள் வீட்டுக்காரர் என்னை பார்த்து பார்த்து நொந்தும் போயிட்டாரு நான் தினமும் நைட்டாக அழுகிறதையும் என்னோட வழியை பற்றி நான் அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறப்பையும் அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டாருங்க இதே கஷ்டத்தோடையே அவரும் ஆஃபீஸ் போனப்போ அங்கேயும் போய் சோகமாகவே இருந்திருக்காரு என்னோட கஷ்டத்தை நினச்சி பார்த்து அப்போ அவரோட நண்பர் ஒருத்தர் ஏன்ப்பா சோகமாக இருக்குன்னு கேட்குறப்ப என்னோடய ஒய்ஃப் இந்த மாரி ரொம்ப கஷ்டப்படுறாங்கண்ணா எனக்கு ரொம்பவும் மனசு கஷ்டமாக இருக்குது இதாலேயே நானும் வேலை செய்ய முடியல எனக்கு வந்து அந்த ஞாபகமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு அப்போ தான் எங்கள் வீட்டுக்கார்ட அவரோட நண்பர் துரேந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலும் அது கூடவே அக்குபஞ்சர் செப்பலும் இருக்கு அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லியிருந்திருக்காங்க எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட வந்து சொன்னாங்க அப்பயும் எனக்கு நம்பிக்கை இல்லை இருந்தாலும் அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வாங்கி பார்ப்போம்னு ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன் எங்க ஹஸ்பண்ட் அதை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க நான் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்து கால்வழி முட்டி இடுப்பு வலி அந்த எல்லா இடத்துலையும் வலி எங்கெங்கே இருக்கோ எல்லா இடத்துலையும் தவனே இந்த துறந்திர ஆயில இடுப்புலேயும் முட்டிலையும் தடவும் போது அப்போது ஒரு புகை மாதிரி ஃபீலிங் வந்துச்சு ஆனால் அந்த புகை வரப்பையே அந்த வலியும் சேர்ந்து போகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் வந்தது அப்போ தான் நான் உணர்ந்தேன் ஓ இந்த நல்ல மருந்து தான் இது இந்த புகையோடு அந்த வழியும் நம்மளுக்கு வந்து போகுது அப்படின்ட்டு நான் உணர்ந்தேன் ஆயில் கூட வந்த அக்குப்பஞ்ச செப்பலை ஒரு அஞ்சு நிமிஷம் கிச்சனில் போட்டு நடந்துட்டு இருந்தேன் அப்போ அந்த ப்ரெஷரால் சின்ன சின்ன வழிகள் இருந்தது கூட சுத்தமாக குணமாயிடுச்சு இப்போ என்னால் வேலைகளை சீக்கிரமாகவும் முடிக்க முடியுது நல்லபடியாக எல்லாரையுமே சந்தோஷமாகவும் வச்சுக்க முடியுது எந்த டென்ஷனும் இல்லாமல் அதனால் இந்த அக்கு செப்பல் நல்லாவே எனக்கு உதவி பண்ணுது இவ்வளோ நாள் நான் பட்ட கஷ்டம் இந்த துறந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலாலையும் அக்கு பஞ்சர் செப்பலாலையும் போகும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல இப்போதெல்லாம் முழங்கால் வழி முதுகு வழி தோல்பட்டை வழி ஆகியவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றன ஹூ மற்றும் ஐஎல்ஏஆரின் ஒருங்கிணைந்த ஆய்வின்படி இந்தியாவில் மட்டும் சுமார் இருபது சதவீத மக்கள் அதாவது சுமார் இருபத்தெட்டு கோடி மக்கள் எலும்பு தசைகள் அல்லது தசைனார் வலிகளில் அவதிப்படுகின்றனர் இவர்களில் அதிகபட்ச நோயாளிகள் மூட்டு அதாவது நீ நீப்பெயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் இந்த மூட்டு வழி தீர்வு துரந்தர ஜாயின் பெயின் ஆகியல் மற்றும் அக்கு செப்பல் உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் இப்போது ஆக்குபஞ்சர் செப்பலுடன் டூ பிளஸ் ஒன் ஆஃபரில் கிடைக்கும் மார்க்கெட்ல எவ்வளவோ ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்ப ஏன் இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயிலை சூஸ் பண்ணும் இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் ஒரு சீனியர் எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாருன்னு பாருங்க ஏன் துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் மார்க்கெட் இவ்வளவு ஃபேமஸா இருக்கு காரணம் இருக்கு ஏன்னா எங்க பெஸ்ட் சயின்டிஸ்ட் ரொம்ப நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு புது ஹெர்பல் ஃபார்முலாவில் நம்ம துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் கண்டுபிடிச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இது வேப்பர் டெக்னிக்காலையும் நேனோ டெக்னாலஜியாலும் என்ன செய்யப்பட்டிருக்கு உங்களுக்கு எங்கெல்லாம் வழி இருக்கோ அங்கே அப்ளை பண்ணுங்கள் நீங்கள் ஒரு சின்ன ஸ்மூக் பார்க்கலாம் அது ஜஸ்ட் ஒரு டென் தான் ஆனால் நைன்டி பர்சன்ட் உள்ளே இறங்கும் உள்ளே இறங்கி அந்த ஹீட் க்ரியேட் பண்ணும்போது பெட் சர்க்குலேஷன் நல்லா ஸ்பீட் ஆகும் ஸ்பீட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக் செல்ஸ் புதுசாக உருவாகும் உருவாச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பெயின் ரிலீவ் ஆயிரும் இது உங்களுக்கு ஃபேமஸாக இருக்குன்னா பிளட் சர்க்குலேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தாலும் இல்லை நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தாலும் வலியோ வீக்கமோ எதுவாக இருந்தாலும் நம்ம துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா இவ்வளவு தனித்துவமாக நம்ம துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் ஒரு ஹியூமன் பாடி கிரீஸ்னே சொல்லலாம் பெஸ்ட் சயின்டிஸ்டால் பல நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு வேப்பர் டெக்னிக் நானோ டெக்னாலஜியால் ஒரு புதிய ஹெர்பல் ஃபார்முலா மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இந்த துரந்த ஜாயின் பெயின் ஆயிலை ஆர்டர் செய்தால் ஒரே பேக்கில் டூ ப்ளஸ் ஒன் ஆஃபரில் மூன்று பாட்டிலும் இதோடு அக்கு பஞ்சர் செப்பல் உங்களை வந்து சேரும் என் பேர் ராசாருங்க நான் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சு லிட்டட் ஆகிட்டேன் எனக்கு கொஞ்ச நாளாகவே மூட்டு வலி அதிகமாக இருந்தது நான் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் வேலை செய்கிற ஆள் ஆனாலும் இந்த மூட்டு வலி திடீர்னு வந்துடுச்சு அது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல டாக்டர்ஸை பார்த்தேன் மருந்துகளை சாப்பிட்டேன் அப்போவும் இந்த மூட்டு வலி குறையிற மாதிரி இல்லை எனக்கா நிற்க முடியல நடக்க முடியல என்ன பண்ணுறதுன்னு தெரியல தூக்கமே சுத்தமாக இல்லைங்க இதனால் ரொம்ப உளைச்சல் அதிகமாக போயிடுச்சு துரந்தர் ஜாயின்ட் பெயின் ஆயில் வலி இருக்கிற இடத்துல எல்லாம் தேய்ச்சேன் வலி எந்த இடத்துலையும் இல்லை இன்றைக்கி நானும் என் ஃபேமிலியும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த துரந்தர் ஜாயின்ட் பெயின் ஆயிலும் அக்கு பஞ்சர் செப்பலும் தான் காரணம் இந்த அக்கு பிரசர் செப்பலில் உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸுமே கனெக்ட் ஆயிருக்கு இதில் பார்த்தீங்கன்னா கண்ணு காது கிட்னி கை காலு இப்படி நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸ்லையும் என்னென்ன பெயின் இருக்கோ அந்த இடத்துல வந்து ப்ரெஷர் கொடுக்கிறது மூலமாக அந்த வலியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ண முடியும் இந்த அக்கு பிரஷர் செப்பல் மூலமாக நம்ம உடம்புல கால்களுக்கு இடையே ப்ரெஷர் கொடுக்கறதுனால நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அதையெல்லாம் சரி பண்ண முடியும் அதே மாதிரி தான் இந்த துரந்தர் ஜாயின்ட் பெயின் ஆயிலும் நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறைய ஆரம்பிக்கும் இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில உள்ள வேஃபர் டெக்னாலஜி நம்ம மூட்டுகளுக்கு இடையே சென்று அங்க உள்ள வலியை கம்மி பண்ணுது இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில அப்ளை பண்ணும்போது நம்ம மூட்டுகளுக்கு இடையே உள்ள வலி எல்லாம் சரியாகுது மட்டும் இல்லாம எலும்பு சம்பந்தமான எல்லா வழியுமே வந்து சரியாகுது இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் கூட வர்ற இந்த அக்கு பிரசர் செப்பல நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல எந்த மாதிரியான பெயின் இருந்தாலும் அது தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாம நம்மளால் ஒரு ஹேப்பியான லைஃப்பை ரன் பண்ணவும் முடியும் நம்ம உடம்பு தினமும் புத்துணர்ச்சியோட இயங்க முடியும் இந்த துரந்தர் ஆயுளுடன் கூடிய அக்குப்பஞ்சச் செப்பல் பாதத்தின் கீழ் தூண்டுதலை ஏற்படுத்தி நீண்ட நாள் பட்ட கைவலி கால் தசைப்பிடிப்பு ஆகியவற்றை தீர்வு தருவது மட்டுமில்லாமல் உங்கள் உடல் முழுவதும் புத்துணர்ச்சியை அடைய செய்யும் துரந்தர் ஜாயின் பெயின் ஆயுளுடன் கூடிய அக்குப்பஞ்ச செப்பலை பெறுவதற்கு ஸ்க்ரினில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்